செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போல்வாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற சர்வம் டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம், அதற்கு கூட்டுத்தொகை ஒன்பது என்று வருகிறது. ஒன்பதுக்கு அதிபதி செவ்வாய். ஆகவே செவ்வாயுடைய நிலையை பொறுத்து இந்த வருடம் பலன்களை கொடுக்கும் என்கிறதான் ஜோதிட சாஸ்திரம். இந்த மங்களகரமான ஜனவரி ஒன்றாம் தேதி புதன்கிழமை வளர்ப்பிறை அன்று, வளர்ப்பிறை பிரதமை திதி, பிரதமை திதி வளர்ப்பிறை அன்று பூராடம் நட்சத்திரத்தில் பிறக்கிறது. இந்த லக்னம் என்பது இந்தியாவை இந்தியாவை பொறுத்தவரை இந்த லக்னம் கன்னி லக்னமாக அமைகிறது. ஒவ்வொரு உலகத்தின் ஒவ்வொரு பாகத்திற்கும் கிட்டத்தட்ட லக்னம் மாறிக்கொண்டு தான் இருக்கும். அதன்படி இந்தியாவுக்கு இது கன்னி லக்னத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் பிறக்கிறது. கன்னி லக்னத்தில் கேது பகவான் இருந்து குருவால் பார்க்கப்படுகிறார். ஆகவே தெய்வ பலம் இந்தியாவுக்கு நன்றாக இருக்கிறது. அடுத்து ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன நல்ல பலன்களை தரும் என்று வரிசையாக பார்ப்போம். திருவாதிரை நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்களே, இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும்போது, இந்த வருடம் உங்களுடைய நட்சத்திரநாதன், திருவாதிரைக்கு நாதன் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரநாதன் ராகு பகவான். இந்த ராகு பகவான் உங்கள் ராசிக்கு, நீங்கள் இருக்கின்ற ராசிக்கு பத்தாம் இடத்திலும் ஒன்பதாம் இடத்திலும் சஞ்சாரம் செய்திருக்கிறார். ஆகவே இந்த வருடம் தொழில்துறை விருத்தி நன்றாக இருக்கிறது. தொழில்துறையில் நீங்கள் எந்த முயற்சிகள் செய்யலாம், அனைத்து முயற்சிகளும் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். திருவாதிரையிலே பிறந்தவர்கள் வெளிநாடு சென்று வரக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். தாராளமாக சென்றுட்டு வரலாம். அதில் நல்ல லாபத்தையும் நீங்கள் அடைவீர்கள். இந்த வருடம் உங்கள் ராசியிலேயே குரு பகவான் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்திலிருந்து மே மாதம் பதினான்காம் பதினான்காம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசியிலே குரு பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். அதன் பிறகு அக்டோபர் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். ஆகவே உங்களை சுற்று குரு பகவான் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்திலும் உங்கள் ராசியிலும் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலும் குருபகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார்கள். ஆகவே இந்த வருடம் தெய்வ பலம் நன்றாக இருக்கிறது. தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்வீர்கள். அதில் நல்ல தரிசனம் கிடைக்கப் பெறுவீர்கள் என்பது உறுதி. பொதுவாக இரண்டு நட்சத்திரங்களுக்குத்தான் திரு என்கிற அடையாளம். ஒன்று திருவோணம், மற்றொன்று திருவாதிரை. திருவாதிரை என்பது சிவபெருமானுடைய நட்சத்திரம், திருவோணம் என்பது பெருமாளுடைய நட்சத்திரம். ஆக திருவாதிரையிலே பிறந்த நீங்கள் சிவனுடைய ஆறு சிவனுடைய அருளுக்கு பாத்திரமாவீர்கள். சிவ வழிபாடு மிக மிக உங்களுக்கு நல்லது. ஒவ்வொரு திருவாதிரை நட்சத்திரம் மற்றும் நீங்கள் சிவன் கோயில்களுக்கு சென்றுவிட்டு வந்தால் நிச்சயமாக நல்ல முன்னேற்றத்தை பெறுவீர்கள்.
சிலர் சிவ வழிபாட்டை விட பெருமாள் வழிபாட்டை விரும்புவார்கள். அவர்கள் திருவாதிரை நட்சத்திரம் என்று ராமானுஜரை வணங்க வேண்டும். அதன் மூலமாக நல்ல வெற்றி காரிய சித்தி உங்களுக்கு காத்திருக்கிறது. அடுத்து இந்த வருடத்திலே சனி பெயர்ச்சி என்று பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்திற்கு சனி பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். ஆகவே இந்த வருடம் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு தொழில் விருத்தி காத்திருக்கிறது, முன்னேற்றம் காத்திருக்கிறது. தொழில் விருத்தி மூலமாக நல்ல தொழில்துறையில் நல்ல ஹை கிடைக்கும், சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருடம் திருவாதிரையிலே பிறந்தவர்களுக்கு ராகு பகவான் பத்தாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடமும், கேது பகவான் நான்காம் இடத்திலிருந்து மூன்றாம் இடமும் சஞ்சாரம் செய்திருக்கிறார்கள். மே பதினெட்டாம் தேதி அந்த ராகு கேது பெயர்ச்சிகள் நடக்கிறது. மே பதினெட்டாம் தேதி வருகின்ற ராகு கேது பெயர்ச்சியும் உங்களுக்கு ஓரளவு அனுகூலமாகத்தான் இருக்கிறது. ஆக இந்த குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி அனைத்தும் ஓரளவு அனுகூலமான சூழ்நிலைகளே திருவாதிரையிலே பிறந்தவர்களுக்கு இருக்கிறது. ஆகவே திரு திருவாதிரையிலே பிறந்தவர்களுக்கு நல்ல யோகத்தை தருகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது. இந்த ஆண்டு திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நிச்சயமாக திருமணம் கைகூடும். அந்த திருமணம் கைகூடும் காலம் என்று பார்த்தால் ஐப்பசி மாதம், கார்த்திகை மாதம், அக்டோபர் நவம்பர் வரக்கூடிய அக்டோபர் நவம்பர் மாதத்தில் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் விரைவில் திருமணம் கைகூடி சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உடனடியாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தொழில் செய்பவர்களுக்கு நல்ல ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் புதிய தொழில் முயற்சிகளும் செய்யலாம். அனைத்து முயற்சிகளும் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். புதிய தொழில் முயற்சிகள் நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருடம் விவசாயிகள் ஓரளவு நல்ல மகசூலையை பெறுவார்கள். முக்கியமாக மஞ்சள் பயிரிடுபவர்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் தென்னை விவசாயிகள் நல்ல லாபத்தை அடைவார்கள். கரும்பு விவசாயிகளும் எள் விவசாயிகளும் நல்ல லாபத்தை அடைவார்கள். பொதுவாக விவசாயிகளுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது. மாணவர்கள் ஓரளவு மிகுந்த கருத்துடன் படித்து மட்டுமே நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். ஞாபகம் மறதி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்களாக படித்து கொள்ளுங்கள். மற்றவருடன் சேராமல் படிப்பது தான் நன்றது. மற்றவருடன் சேர்ந்து படித்தால் அவர்கள் உங்களுக்கு தவறான வழிகாட்டுதலை செய்வார்கள். அதன் மூலமாக சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆகவே மாணவர்கள் நீங்களாக தனியே படிப்பது தான் நல்லது. குரூப் ஸ்டடி கூடாது. இந்த வருடம் இல்லத்தரசிகள் என்று பார்த்தால் கணவன் மனைவிக்குள் ஓரளவு நல்ல அந்யோன்யம் இருக்கும். சிறு சிறு பகைகள் வந்தாலும் ஐப்பசி மாதத்திற்கு பிறகு, அதாவது அக்டோபர் மாதத்திற்கு பிறகு பகை விலகி நன்மைகளை நீங்கள் பெறுவீர்கள். இந்த வருடம் தொழில்துறையில் ஈடுபட்டவர்களுக்கு புதிய முயற்சிகள், உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். உயர்வு காரணமாக இடமாற்றங்கள் ஏற்படும். இந்த வருடம் திருமணமாகாத ஆண்களுக்கு எப்படி திருமணம் நடக்கிறதோ அதே போலவே படித்து வேலையில்லாத மாணவர்களுக்கும் நிச்சயமாக வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். உடனடியாக நல்ல ஹை கிடைக்கும், நல்ல கம்பெனி உங்களுக்கு கிடைக்கும். படித்த மாணவர்களுக்கு கேம்பஸ் இன்டர்வியூ மூலமாகவே உங்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது.
இந்த வருடம் மிதுன ராசியிலே பிறந்து திருவாதிரையிலே பிறந்தவர்களுக்கு குருபலம் உள்ள காலங்கள் என்று பார்த்தால் திருவாதிரையிலே பிறந்தவர்களுக்கு புனர்பூசம் நாலாவது பாதத்திலே குரு சஞ்சாரம் செய்கின்ற அந்த காலம்தான் மிக அதிகமான குருபலம் உள்ள காலம். இந்த புனர்பூசம் நாலாவது பாதத்திலே அக்டோபர் பதினெட்டு முதல் டிசம்பர் நான்கு வரை நாற்பத்தெட்டு நாட்கள் சஞ்சாரம் செய்கிறார். ஆக பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் நான்கு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை நாற்பத்தெட்டு நாட்கள் புனர்பூசம் நாலாவது பாதத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இந்த காலகட்டத்திலே திருவாதிரையில் பிறந்து திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நிச்சயமாக திருமணம் கைகூடும். அதாவது வருகின்ற ஐப்பசி கார்த்திகை, அடுத்த ஐப்பசி கார்த்திகையிலே நிச்சயமாக, அதாவது அடுத்த வருடம் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கண்டிப்பாக திருமணம் கைகூடும். அதே சமயத்திலே தொழிலும் நல்ல விருத்தியாகும், புதிய முயற்சிகள் கிடைக்கும். அதே சமயத்தில் வீடு மனை வாங்குவதற்கு, அதற்கான வீடு கட்டுவதற்கான பூஜை போடுவதற்கு, புதிய வாகனங்கள் வாங்கி பூஜை போடுவதற்கான அந்த காலகட்டம் அதே சமயத்தில்தான். ஆகவே இந்த வருட கடைசியிலே எல்லா விதத்திலும் நன்மைகளை பெறக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது. இந்த வருடம் திருவாதிரையிலே பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், கண்டிப்பாக ஒரு முறை சிதம்பரம் சென்று நடராஜ பெருமாளையும் கோவிந்தராஜ பெருமாளையும் தரிசனம் செய்துவிட்டு வருவது மிகவும் சிறப்பானது. முதலில் நடராஜ பெருமாளை தரிசனம் செய்துவிட்டு அதன் பிறகு கோவிந்தராஜ பெருமாளை தரிசனம் செய்துவிட்டு வர வேண்டும். மேலும் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் கோவிந்தராஜ பெருமாளையும் ஒரு முறை ஸ்ரீபெரும்புதூர் சென்று அங்கே ராமானுஜரையும் தரிசனம் செய்துவிட்டு வர வேண்டும். இந்த தரிசனத்தின் மூலமாக திருவாதிரையிலே பிறந்தவர்கள் நல்ல முன்னேற்றத்தையும் அந்தஸ்தையும் புகழையும் இந்த வருடம் முழுவதும் பெறுவார்கள். இந்த வருடம் மொத்தம் எழுபத்தைந்து சதவீத நன்மைகளை பெற்று திருவாதிரையிலே பிறந்தவர்கள் எல்லா வகையிலும் நன்மைகளை அடைவார்கள் என்பது உறுதி. இவ்வாறாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்தை ராசி பலன்களை திருவாதிரை நட்சத்திர பிறந்தவர்கள் பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.